சொல்ல விரும்புகிறேன்.
குமார், ஆளுநருக்கான அதிகாரம் அப்படின்னு நீங்க இந்த கிளாஸ் எல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், நம்ம பல விவாதங்கள்ல பேசியிருக்கோம். ஆனால் ஒரு ரொம்ப சிம்பிள் கேள்வி, என்னதான் கிளாஸும் அவருக்கு அதிகாரம் இருக்கும்னாலும் நந்தகுமார் குறிப்பிட்டார்ல 8 கோடி மக்களுக்கான தீர்வு, அந்த 8 கோடி மக்களுக்கான தீர்வுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் வைக்கிறதுல தவறு இல்லை தானே?
டைம் ஃப்ரேம் வைக்கணுமான்னா வைக்கணும். ஏன்னா பேரறிவாளன் வழக்கில் அது நீதிமன்றம் 2 நாள் இதுக்காகவே டைம் கொடுத்தாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் 141 நாங்கள் முடிவெடுத்துருவோம். அது சட்டத்தில் இருக்குது. கிரே ஏரியாவெல்லாம் ஒன்று நம்ம ஃபுல் பண்ணணும், இல்லைன்னா அவங்க ஃபுல் பண்ணிடுவாங்க. அந்த அளவில் தான் அது நடந்தது. அது வைக்கணுமான்னா வைக்கணும். ஆனால் இவர்கள் அடுத்தால ஒரு கிளாஸ் போட்டிருக்காங்க இல்லையா, எடுத்த உடனே போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்களே, ஆளுநர் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது உலகம் அழிஞ்சாலும் நடக்காது. ஏன்னா அரசாங்கம் ஏன்னா அது இல்லாமல் எப்படி கவர்மெண்ட் ஒரு மத்திய கூட்டாட்சியில் எப்படி ஆட்சி நடத்த முடியும்?
ஏன்னா ஏன்னா
ஆளுநர் is controller of examination. College இல்லை காலேஜில் கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை போல் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர்
உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆளுநர் இருக்கணுங்க.
உலகமே அழிய போகுது, உட்காந்து
இல்லை அது அவ்வளோ
கவர்னர் எங்க போய்
எக்ஸாம் எழுதுவான்
கடுமையான வார்த்தையை சொல்லணும்.
இல்ல, கவர்னர் எங்க இருப்பாருன்னு தெரியல.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா.
இவங்களுக்கு அந்த எண்ணம், இவங்க அதுக்கு மேலே யோசிக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன். கடுமையான வார்த்தையை சொன்னால் தான் இவங்க இவ்வளோ தூரம் சொன்னார், அது என்னென்னு பார்ப்போன்னு பார்ப்பாங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு அந்த பொறுப்புக்கு.
ஒன்றாச்சா? ஒன்று. இப்போது நான் ஒரே ஒரு கேள்வி இவங்க எல்லாத்திட்டையும் வைக்கிறேன். குடியரசுத் தலைவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை தலைமையிலான உள்துறை தேர்ந்தெடுத்து குடியரசுத் தலைவருக்கு தேர்தல் வைத்து எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் தேர்தல் வைத்து தேர்ந்தெடுக்கிறார்கள்.
வாக்குகள் செலுத்தி.
அந்த கான்ஸ்டிடியூஷன் ஏற்றப்பட்ட காலத்திலே ஆளுநரையும் அப்படி தேர்ந்தெடுக்கணுங்கிற விவாதங்கள்லாம் நடந்தது. அப்புறம் அது வேண்டான்னு முடிச்சிட்டாங்க. ஏன் தேர்ந்தெடுக்கலை, ஏன் அப்படி தேர்ந்தெடுக்க? அப்போ அங்கே குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்காங்க, மாநிலத்தில் சட்டமன்றமே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னு ஏன் சொல்லலை? இந்த கேள்வியை நீங்கள் கேட்டுட்டு இந்த விவாதம் முடியும் போது யாருக்கா முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா கடைசியில் நான் சொல்கிறேன் அதுக்கு பதில். ஒன்று. ரெண்டாவது, நாட்டில் உள்ள சொத்துக்கள் அத்தனையுமே இந்திய தேசத்தில் இருக்கிற ஏறத்தாழ 17 லட்சத்தி சொச்ச ஹெக்டேர் லேண்டு இருக்குது. எல்லா இடமும் நமக்கு மக்களுக்கு சொந்தமானது.
நீங்க சொல்றபடி இவங்களுக்கு அப்ப குடியரசுத் தலைவரை விட சூப்பர் பவர் இருக்குன்னு சொல்ற வரீங்களா ஆளுநர்களுக்கெல்லாம்?
யாருக்கு அது? இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். அது இல்லை, அது இல்லை,
இல்ல, நீங்க என்ன சொல்ல வரீங்க, அதுக்குன்னு இங்க ஒரு கால வரையறை இல்ல இப்படி ஒவ்வொன்றுக்கும் பேசுற மாதிரி அதுக்குன்னு ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க வந்து நீங்க எல்லாம் சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் என்னுடைய இன்டர்பிரேஷனை சொல்றேங்கிறது எப்படி யார் இது?
இல்லை இல்லை, அது நடுவில் சொல்ல வேண்டிய நிறைய விஷயம் இல்லைங்க. இல்லை, நான் நானே தானே கேள்வி கேட்டிருக்கேன். ஏன்னா யோசிக்கிறதுக்காக கொடுக்கணும்ல, நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், டைம் இல்லை இல்லை இல்லை, அது என்னன்னா அவர் வந்து மாநில ஆளுநர் 28 + 9 37 ஆளுநர்களும் 37 மாநிலத்தில் போய் பிரசிடென்ட் போய் உட்கார முடியாது.
சார் நீங்க ஆன்சர் பண்ண வந்திருக்கீங்க சார், நீங்க ஏன் சார் கேள்வி கேட்டெல்லாம் டென்ஷன் ஆவறீங்க?
அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அங்கே இருக்காங்க. அவங்க வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோலர் தான், குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டவர் தான். இவரையும் தேர்ந்தெடுக்கலைன்னு சொல்கிறாங்களே, அதுவும் இன்மெச்சூர் வாதம். ஏன்னா மத்திய அரசை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, குடியரசுத் தலைவரை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே மத்திய அரசு தான் கவர்னரையும் தேர்ந்தெடுக்கிறது. அந்த கவர்னர் தான் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. அப்புறம் எப்படி தேர்ந்தெடுக்க, மக்கள் தேர்ந்தெடுக்கிறது என்ன லாஜிக்கு?
இது என்ன லாஜிக்? இது
இதானே லாஜிக்கு, இப்படி தானே, இப்படி இதான் லாஜிக்கு, இதில் இது இல்லைன்னு நீங்கள் யார்கிட்ட பேசி பாருங்க.
இதான் லாஜிக்கா? நீங்க நிறைய சொல்லுவீங்க. இல்ல, பிஜேபி சார்ந்து இந்த மாதிரி அர்த்தமற்ற சில விஷயங்கள் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
அது அது இல்லை இல்லை இருங்க. அதனால அது காரணம் என்னன்னு சொன்னால், கூட்டாட்சியில் ஆளுநர் தவிர்க்க முடியாதவர். இதை யாரும் இதை எழுதுனாங்கன்னா
அந்த புள்ளிக்கு தான் நான் வரேன். இப்ப கூட்டாட்சியில மாநில அரசு குறித்தும் பேசணும், மாநில அரசுக்கு தேவையானதையும் செய்து கொடுக்கணும். மாநில அரசுக்கு உடனடியாக அவர் கேட்டார் இல்லையா, உயிர் போற பிரச்சனையான ஆன்லைன் ரம்மி மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் உடனே போட்டிருக்கணுமே, அதுக்கு ஏன் இந்த அரசு போய் நீதிமன்றத்துல நிக்கணும், இப்படியெல்லாம் பல கேள்விகள் வச்சார் இல்லையா முதைய மதுக்கூர் ராமலிங்கம். அந்த இடத்துக்கு வரும் பொழுது அப்ப மத்திய அரசுக்கான ஆளுநராக இருக்கிறாரா, மாநில அரசுக்கும் சேர்த்த ஆளுநராக இருக்கிறாரான்றதான் அவங்க கேட்கிறாங்க.
அவர் ஆளுநராக இருக்கிறார், அரசியல் சட்டப்படி அரசியல் சாசனப்படி நடக்கணும்னு நினைக்கிறார். முடிஞ்ச வரைக்கும் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். ஆன்லைன் ரம்மியில் என்ன பிரச்சனைன்னா, என்னைக்கு நம்ம குளோபலில் என்டர் ஆகிட்டோமோ அன்னைக்கே சர்வதேச ஒப்பந்தங்களில் நம்ம கையெழுத்து போட்டாச்சு. நம்ம மட்டும் நினச்சி நிறுத்த முடியாது. உலகம் பூரா நடக்கிற ஒரு ரம்மி
அது இப்ப நின்னே போச்சு சார், அதை
அது எங்க
இல்லை
ஜஸ்டிஃபை பண்ண
சார்,
இல்லை அதில்
தேவையில்லை.
அது எங்க ரோல் சார், அது ரெஸ்பான்சிபிலிட்டி.
அது இல்லை அது அதான் உங்களை மாநிலங்கள் நிறுத்திக்கோங்கன்னு சொன்னாங்களே.
நான் என்ன கேட்குறேன், என்னைக்காவது கவர்னருக்கு ஒரு சட்டத்தின் மீது பொறுப்பு இருக்கா? இந்த சட்டத்தை நிறைவேற்ற நீங்க இது சரி, இது தப்பு, இல்லை இதை வந்துட்டு நீங்க நிறைவேற்றுங்க, இல்லை சார் கேட்குற அக்கௌண்டபிலிட்டி உண்டா?
நீதிமன்றத்தில், அதாவது
சரி,
நான் சொல்கிறேன்
இல்லை அக்கௌண்டபிலிட்டி இருக்கா?
அவர் சொல்லிட்டோம், அவர் சொல்லிட்டோம், எழில் அவர் சொல்லிடட்டும்.
அதாவது
நீதிமன்றத்துக்கு மாநில அரசு போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க ஒன்றும் இருக்குல்ல.
அதை தான் உங்க அவர் ரோலே கிடையாது.
200 ஆர்டிகல் 200ல நீதிமன்றத்தில் ஏதாவது ஒரு வழக்கு இருந்தால், உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருந்தால் அதில் ஆளுநர் தலையிடக்கூடாது என்று தெளிவாக இருக்கிறது.
அது
200 நீங்கள் தட்டி பார்த்துக்கலாம், அதில் இருக்கிறது.
என்ன இருக்கு,
இல்ல இவ்வளவு கிளாஸ் சொல்றீங்களா
கோர்ட்டில்
எதுல இருக்கு, கொஞ்சம் காட்டுங்க சார் எனக்கு.
குமார்?
இன்னும் 200 போடுங்க, ஆர்டிகல்
குமார் இல்ல இல்ல குமார் இல்ல
நான் பார்க்குறேன், இதோ நாங்கள் பார்க்குறோம்,
200 பாருங்க பாருங்க பாருங்க.
இல்ல பாருங்க நீங்க குமார்,
எங்கே இருக்குது எனக்கு
ஆக
ரொம்ப சிம்பிள்
சொல்லுங்க, அது
ஆக
கொஸ்டின், ரொம்ப சிம்பிள் கொஸ்டின்.
இல்ல
எங்கே இருக்கு சார்?
அண்ணா யூனிவர்சிட்டி
சனாதனம் குறித்து, இல்ல சனாதனம் குறித்து கூட வழக்கு இருக்குல்ல,
இருங்க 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 இருங்க
ஆமாம் ஆமாம்,
ஏன் ஆளுநர் பேசுறாரு?
இருங்க இல்லைங்க,
அவர் முதல்லயே கேட்டார்
இல்ல
இதெல்லாம் சும்மா எல்லாம் பேசாதீங்க.
அந்த
சனாதனம் குறித்து வழக்கு இருக்குல்ல, இல்ல இல்ல சனாதனம் குறித்து வழக்கு இருக்குல்ல, ஏன் ஆளுநர் பேசுறாரு?
உங்களுக்கு நீங்கள் பெரிய உங்கள்ட்ட நான் உங்களோட ஃபேன் பட்டிமன்றத்தில்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சார்.
ஆனால் நீ இதில் வந்து நீங்கள் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார் அவரோட ஃபேன்னு சொன்னா அவர் ஆஃப் ஆயிடுவாரா?
நான் அதனால சொல்ல விரும்புகிறேன். விடுங்க விடுங்க இருங்க.
அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். ஒரே ஒரு நிமிஷம் குமார், ஒரே ஒரு சிம்பிள் கொஸ்டின்.
அதனால்
அவர் கேட்டார் இல்லையா, முதல்ல வந்து சுகுணா ஆரம்பிக்கும் போது சொன்னார், அதாவது ஆளுநர் வந்து சனாதனம் குறித்து எல்லா இடத்துலையும் பேசுறாரு, கோட் ஆஃப் கான்டாக்ட்ங்கிறது அமைச்சருக்கும் பொருந்தும் ஆளுநருக்கும் பொருந்தும்னா அமைச்சர் மீது வழக்கு தொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரும்போது ஆளுநர் பண்றதும் தவறுதானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதோட சேர்த்து இன்னொரு கேள்வி, அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு யார் அக்கௌண்டபிலிட்டி முதல்ல? வேந்தர். அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல யார் மேலையெல்லாம் நம்ம குற்றச்சாட்டுகளை வச்சு இங்க உட்கார்ந்து விவாதிச்சிட்டு இருந்தோம் அந்த விவகாரத்துல?
வேந்தர்னா போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த தப்புக்கு அவர் தான் பொறுப்புன்னு சொல்ல வரீங்க, அதானே?
போலீஸ் ஸ்டேஷன்ல
போலீஸ் ஸ்டேஷனை பத்தியே நம்ம பேசல,
ஆ
வளாகத்துக்குள்ள
ஆளுநருக்கு அக்கௌண்டபிலிட்டி இருந்தாலும் அவரை யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது அந்த இடத்துல.
அதான் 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 அதுதான் அதுதான் அவர் பல்கலைக்கழகங்களுக்கு அவங்க வந்து நிதி வழங்குறதுனால, ஆய்வுகளுக்கு நிதி கொடுக்கறதுனால அவரை வேந்தராக போட்டிருக்கு.
அதை தான் எழில் இப்ப கேக்குறாரு.
அவருக்கு வைஸ் சான்சலர் அவர் தீர்மானிக்கலாம்னு சட்டத்தில் இருக்கிறது, அதன்படி நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்காக அவரை தான் கேட்கணும்னு சொல்ல வரீங்க, அப்படி தானே? அப்படியெல்லாம் கேட்க முடியாது, அப்படியெல்லாம் கேட்கவே முடியாது. அவர் அவர்
அவர் கேட்கிறாரு அப்படி அக்கௌண்டபிலிட்டி.
நாங்க என்ன கேட்கறோம்,
அவர் அதை தான் இன்னொரு வார்த்தையில கேட்டாரு.
அது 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 விரண்டாவாதம்.
சட்டம் இயற்றுறவுக்கு அவர் கையெழுத்து போடுறாரு, ஆனா சட்டம் இயற்றுனதுக்கு அவரே அக்கௌண்டபிலிட்டி ஆக்குறாங்க,
அவர்
விரண்டாவாதமா?
அரசை தானே ஆக்குறாங்கன்னு அவர் கேட்கிறாரு.
ஆளுநர் பங்களாவில் அவர் இருக்கார். ஆளுநருக்கு அவ்வளோ பெரிய பங்களாவை கொடுத்துருக்கு.
அவரு அந்த பங்களாவோட சரி, அது உள்ளரே இருப்பாரு.
இருங்க, இது ஒன்று, இதை கேளுங்க.
நாட்டு நலத்தை பத்தி அவர் சம்மந்தம் இல்லை, சனாதனத்தை மட்டும் பேசுவார்.
ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நான் முடிச்சிடுறேன் சார், நான் முடிச்சிடுறேன். அந்த பில்லை வந்து நீங்கள் பில்லெல்லாம் டிலே பண்ணுறாருன்னு கேட்குறது நியாயம்தான். அதில் இந்த 201 இல்லைன்னா 200 201க்குள்ளே சிக்காத பில்லாக இருந்தால் அவர் ரெஸ்பான்சிபிள், அவர் தான் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா அதை தான் நீதிமன்றம் கேட்டது.
நான் இந்த கிளாஸுக்குள்ளே போகல.
அதனால்
பில்லுக்கு ஒரு கால வரையறை வேணுங்கிறதுல நியாயம் தானே சொல்றீங்க நீங்க.
அதான் கோர்ட்டில் இல்லாதது இருக்கு பாருங்க.
அது நியாயமா நியாயம் இல்லையா? இவங்க கேட்கலாமா கேட்க கூடாதா?
கோர்ட்டுக்கு இல்லை கோர்ட்டு கமா போட்டு வைக்கலன்னா, கோர்ட்டில் நிலுவையில் இல்லைன்னா அதில் ஆளுநர் தலையிடுவார். தலையிடறதுக்கு காலதாமதப்படுத்தினார்னா அதுக்கு கிரே ஏரியாவாக தான் இருக்குது. சட்டத்தில் அப்படி தான் இருக்கிறது. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், அல்லன்னா திருப்பி குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்புனா
அதாவது குமார் இப்படி சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறேன். கோர்ட்டு கமா போட்டு வைக்கலங்கிற மாதிரி ஒரு ஸ்டார் கண்டிஷன்ஸ் அப்ளைய குமார் அப்ளை பண்ணி அவர் கருத்தை சொல்றாரு.
இல்லைங்க. 200 பாருங்க இருக்கு, 200 இருக்கு. லாஸ்ட் பேராகிராஃப் அதான், லாஸ்ட் பேராகிராஃப் அதான் இருக்கு.
சார் அப்ப சரி, இப்ப நிறுத்தி இருக்கிற பில்ஸை பத்தி கேட்கறேன். இல்ல இப்ப நான் என்ன கேட்கறேன், நின்று இருக்கிற பில்ஸ்ல என்ன கோர்ட் பெண்டிங்?
அது என்ன பில்லுன்னு இல்லை, என்ன பில்லுன்னு சொல்லுங்க, என்ன பில்லுன்னு சொல்லுங்க.
இல்ல சார், இல்ல இப்ப சரி, ஆயுர்வேத யூனிவர்சிட்டி கொண்டு வரணும், என்ன பெண்டிங்?
சித்த பல்கலைக்கழகம், சித்தா
சித்தா
அதை பற்றி எனக்கு
யூனிவர்சிட்டி.
பல்கலைக்கழகம்
தெரியல சார், நான் தெரியாமல் எதுவும் பொய் சொல்ல நான் விருப்பப்படல.
சரி, ஓகே,
இல்ல சார், அதுல என்ன
நான்
ஓகே, பேசலாம்.
ப்ராப்ளம் இருக்கு?
அதை பற்றி ஸ்டடி பண்ணலை, ஸ்டடி பண்ணாமல் நான் பேச மாட்டேன்.
ஆ
அதனால
ஐயோ இல்ல
ம்
இல்லை ஸ்டடி பண்ணாமல் பேச முடியாது.
சார், புதுசு அது.
ம்
அது இருக்கட்டும். அது அது
இப்ப அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியதுல அமெண்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு புது யூனிவர்சிட்டியை உருவாக்குவதற்காக சித்தா பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு அனுப்பி வச்சா அது நிற்குது.
அதை பற்றி எனக்கு ஸ்டடி இல்லை, நான் அதனால் சொல்லலை.
சரி, பேசுவோம் பேசுவோம்
ஓகே
அதான் அது உங்களுக்கு
பேசுவோம்.
இருங்க.
கற்றுக் கொடுத்துருக்க பாடம்.
ஆ ம்
அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நியாயமான கேள்வி.
எங்க தேவையில்லையோ தெரியாதுன்னு சொல்லிடுன்ட்டாங்க.
அந்த கிரே ஏரியாவை நிரப்புறதுக்கு அந்த மாதிரி எந்த இடம் இருக்குது அதில் பண்ணுங்கன்னு கேட்குறது அதில் நியாயம் இருக்குது, அதுக்கு சட்டம் ஏற்றி தான் ஆகணும்.
பேசுவோம். ம் ம் பேசலாம் பேசலாம்.
பாராளுமன்ற எம்பிக்கள் எதுக்கு இருக்காங்க? எம்பிக்கள் வந்து காலாகாலத்தில் நடக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு தான் புது புது சட்டம் தேவைன்னா சட்டத்தை ஏற்றணுங்கிறது தான் இருக்காங்க.
இதை பற்றி விவாதிக்கணும். ஓகே ஓகே, பேசுவோம் பேசுவோம்.
அதனால அதை நான் வரவேற்கிறேன்.
இல்லை சரி, மதிப்பு கேட்டு வரேன், பேசுவோம்.
ஆனால் ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.